கும்பிடானுங்க ஊரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் பிடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சு டவுன பக்கம் வரும் கொடுத்து அனுப்புறேன் ஊர்ல அப்பனும் ஆத்தாலும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் தாங்க மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பார்க்காம சினிமாவில என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு வீட்டுக்கு மூத்த கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் வந்துட்டானுங்க சினிமாவில் நல்லாரு நல்லாரு புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேஸ் தான் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு சார் நானா சார் வாங்க நீ வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமாவில் அடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்துருக்கேன் இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்புண்ணே இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகும் ஆகும்னே வந்துட்டு வெறும் வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே ஆமா இப்படி அழுது துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் கேவலமா பேச மாட்டாங்க ரொம்ப கேவலமா பேசுவாங்க ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும் அது சரி எடுத்து ஆமா நீ சாப்பிட்டியா சாப்பிட்டு மூணு நாளைக்கு சரி சாப்பிட்டு அதுக்கப்புறம் புது துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம் சைவமா அசைவமா சைவம்னா பிடிக்காதுண்ணே அசைவம்னா ரொம்ப பிடிக்கும் அதுல பிரியாணின்னா ஒரு புடிபுடி பண்ண திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும் வா என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு நேரத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் இப்ப சூடா கேக்குதோ இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறோம் கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே அதான்யா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே கலைக்கு மேல எழுதிவீங்களே என்னப்பா என்ன இருக்கு பரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா பிஷ் ஐட்டம் ஜிஞ்சர் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா அதுதான் சரி நான் சொல்ற மாதிரி ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்பதான் என்ன வீட்டுல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்னு கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது

ஒரு கையால சாப்பிடியா நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு சாப்பிடு

மீட்டர் பாரியா இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆச்சு ரெண்டு ரூபா நாற்பது காசு குறைச்சுக்க இருபது ரூபாய் குடியா போதும் இந்த பாரு தம்பி காதுல கடக்கம் போட்டிருக்கேன் கொண்டையில பூ சுத்தி இருக்கேன் இதெல்லாம் பாத்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காதே அதுக்கு வேற பாரு நான் எங்கேயா உன்னை ஏமாத்துறேன் நீ தாயா என் வயத்துல அடிக்கிற கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன் இப்ப மணி எட்டு ஆகுது ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ் பர்மா பஜார் பீச்சுன்னு சுத்தினேன் மீட்டர்ல இருபத்தி ரெண்டு நாற்பது காசு ஆகாதையா

நல்லா தேடி பாத்துக்க முடிச்சுக்கிட்டு போயிட்டால கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உண்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி பசுமாட்ட போட்டு அடே ஐயோ பசுமாட ஒன்னு ஒரே பார்த்தாரு வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிருவார் பொழுக்க போட வாடாடா டேய் பாரு ஒண்ணுமே ஓடாம ஓடாம டேய் டேய் ஓடாதடா ஓடாத ஓடாம உன்னை விடு மாட்டேன் உனக்கு டிரஸ் பண்ண ஓடாம டேய் டேய் என்ன ஓடாம இல்ல ஓடாதடா டேய் பாळा ஒண்ணுமே ஓடாம ஓடாம டேய் டேய் ஓடாதடா ஓடாத டேய் ஓடாத ஓட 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 உன்னை டிரஸ் பண்ண ஓட ஓ இல்ல இல்ல அட நீ இல்லடா டேய் ஓடத் தொலைக்கிற இல்லடா தான் இருக்கு தாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங் பாத்ரூம் கிளீனிங் ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் வருதம் பாத்ரூம் கிளீன் பண்றேன்னு வந்தா சார் இது 5 ஸ்டார் ஹோட்டல் அதனால எவ்ரி ஹாஃப் அன் அவர் அடிக்கடி நான் கிளீன் பண்ணுவோம் ஆமா அப்ப வந்தவன் காக்கி சட்டை போட்டுக்கிட்டு தோட்டி மாதிரி இருந்தா நீ என்னடானா கலர் சட்டை போட்டுக்கிட்டு மைனர் மாதிரி வந்து நிக்கிறியப்பா சார் அவங்க எல்லாம் படிக்காதவங்க அதான் காக்கி சட்டை போட்டுதாங்க நான் வந்து எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கேன் அதான் கலர் சொக்கை எல்லாம் போட்டுருக்கேன் எம்ஏ வரைக்கும் படிச்சவனா அப்ப நீ நல்லா தான் கிளீன் பண்ணுவ போ போ கிளீன் பண்றது கொஞ்ச நேரம் ஆகும் ஒன்னு எல்லாம் நினைக்க மாட்டேன் சுத்தமா க்ளீன் பண்ணு போ நல்ல காலம் ജ്യോതിട വാരയുകൾ ആശ്രിയർ പുലിയൂർ ബാലു ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதுனால

அஞ்சு பைசா சமாச்சாரமோ பத்து பைசா சமாச்சாரமோ அது பிரச்சனை இல்ல சார் எதுக்கு நீங்க ஒரு தடவை செக் பண்ணிட்டே நல்லா இருக்கும் என்ன செக் பண்ற பல்பொடி சோப்பு சீப்ப போய் என்ன செக் பண்ண வேண்டியிருக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு காணாம போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு உத்தியம் போயிரும் தயவுசெய்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க என்ன பாதி விட மாட்டேன்ற வாங்க சார் செக் பண்ணுங்க ப்ளீஸ் வாங்க என்னைக்காவது திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்க வருவீங்க அப்புறம் கடைசியில் உத்தியம் போயிடுச்சுன்னா ரொம்ப ஆபத்தாயிருக்கும் நல்லா செக் பண்ணிக்கோங்க நல்லா இது

ஒண்ணு இப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் இன்னொருத்தர் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரு அப்புறமா வந்து அவர் சாப்பிட்டுக்காரு ரைட்டா தேங்க் யூ மேடம் வீரோல மனுப்பர் தேச்சிருக்க அடிச்சிட்டு போடாதடா டேய் கதவே தரடா மெத்த சடியில வைரம் வைரம் வச்சிருக்கேன்டா டேய் யா கும்பிடுறேன் பசிக்கு ஏதாவது இருந்தா கொடுக்கல ஏ கை நல்லா தான் இருக்குது என்ன எடுக்கிற போய் திருடியா ஒண்ணு மறுபடியும் கொஞ்சம் இருங்கப்பா சும்மா ஆளாளுக்கு கசகசன் பேசிக்கீங்களா சாட்சி சொல்றது என்ன சந்த வியாபாரம் நினைச்சீங்களா இதெல்லாம் ஒர்க் ஒரு கேஸ் அட்டன் பண்றதுன்னா என்ன பிள்ளைங்கிறது என்ன டீடைல் தெரிஞ்சுக்காம சும்மா ஆளாளுக்கு பேசிட்டு லைன் என்ன கேசல்ல உன் என்னப்பா என் பொண்டாட்டி ஒரு பொண்ணோட காதை கட்டிட்டா அது கடிக்கல எங்க வீட்டு வீட்டுக்கு நாய்தான் கட்டிதுன்னு சாட்சி சொல்லணும் என்னயோ காலம் காலங்கார்த்தாலும் இந்த மாதிரி பொம்பளை கேசா குடுக்கறிய முதல் கேஸ் கொஞ்சம் மூளை வியூகப்படுத்துற மாதிரி நல்ல கேசா குடுக்கிறது இல்லையா போ போயப்போ நீ என்ன கேசுப்பா அண்ணா எங்க குடும்பத்துல பங்காளி பங்காடிக்கார ஒரு கொலை நடந்து போச்சு அந்த கொலை நட தம்பி நம்ம சட்டத்தோட தர்மம் என்னன்னு தெரியுமா ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சுக்கலாம் ஆனா ஒரு அப்பாவை கூட மாட்டிக்கூடாது ஒருவேளை நான் ஏதாவது பொய்சா சொல்லி அதுல எந்த அப்பாவையாவது மாட்டிட்டு ஜெயிலுக்கு போனான்னா அது எவ்வளவு பெரிய பாவம் அதனால கொலை கேஸுக்கு நான் பொய்சா சொல்ல மாட்டேன் வேற ஆளை பாருங்க உங்க கேஸ் என்ன சொல்லுங்க சார் நான் ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்திருந்தேன் அது திருப்பி கேட்டதுக்கு அந்த ஆள் அடிச்சிட்டான் அதனால தான் கேஸ் கொடுத்தேன் ஆள் வந்து ஒரு ரவுடி இத கண்ணால பாத்துதா யாரும் சாட்சி சொல்ல முன்னு கொர மாட்டேன்றாங்க இப்ப நான் வந்து அந்த ரவுடி உங்களை செருப்பால அடிச்சான்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லணும் ஆமா சார் ரைட் ஓகே இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான் சார் உங்க கேஷால இன்னொன்னு நாளைக்கு பாக்குறேன் நீங்க கிளம்புங்க வாங்க டீடைல்ஸ் பேசுவோம் ஆஹ் கேஷோட டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பாக்கலாம் சம்பவம் எத்தனா தேதி நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சானே ரவுடி அவன் என்ன கலர் டிரஸ் போட்டிருந்தான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது சப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா சப்பல் சார் சப்பல் சார்

ஒருவேளை வக்கீல் சரி சமாளிப்போம் வலது கே சொல்றதெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர இல்லை ஒன்றும் இல்லை கண்ணு சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் சுவரான உமது பெயர் தானே பைரவன் இல்ல சார் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு இதில இருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய்சாட்சி என்று என் பேரு பைரவன் இல்ல வைரவன் ஆர்டர் ஆர்டர் யோ அறிவிருக்கா முண்டோ ஏங்க ஒரு வேளை நித்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா முப்பது வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாதுயா அப்பப்ப பாயிண்ட்கள் எடுத்து குடியா தடு மிஸ்டர் வைரவன் உமது தொழில் வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது ஓ யூ மீன் டூரிஸ்ட் கை நம்ம தொழிலை விட இந்த தொழில் பெட்டர் இல்ல அடுத்த கேள்வி கழுங்க எமது கட்சிக்காரன் உனது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பாலே இல்ல செருப்பால செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா பார்த்த ஹம் அடுத்த கேள்வி என்னய்யா செருப்பால எந்த இடத்துல அடிச்சாலும் கேளுங்க

ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல Dress போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க. ஏய் குட் மிஸ்டர் வைரவன் மாலையில் சம்பவம் நடந்த போது சார் சம்பவம் காலையில தான் நடந்துது. குட் டெஸ்ட் கேட்கிறேன். காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் Dress போட்டு இருந்தார்? வெள்ளை சட் வேஷ்டி வெட்டிய நிறமன்னன் என்ன வெள்ளை தான சார். ஓடு கட்சிக்காரர் என்ன கலர் Dress போட்டு இருந்தார்? கருப்பு சட் வெள்ள பேண்ட். கூலிங் கிளாஸ் போட்டுறாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க நீ எல்லாம் என் குபாசா வர்க்க லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான் ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கழுங்க ஆக மிஸ்டர் வைரவன் எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரனை செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்திருக்கிறேன் ஆமாம் உண்மையாக உண்மையாக நிஜமாக உறுதியாக உறுதியாக நிச்சயமாக சத்தியமாக சத்தியமாக அடித்த சிறப்பு நிறம் என்ன சொல்லுங்க நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் சொல்லுங்க சொல்லுங்க

திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேனா என்ன கலர் சொல்லுங்க வந்து என்ன கலர் வந்து காலையில நீங்க கோர்ட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஒரு தடவை ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேரும் செல்ஃப் அடிச்சு தயாரிப்பு பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு இருப்பேன் தவிர ஒரு பேப்பரும் பானா எடுத்து வச்சு என்ன வேலை செல்ஃப் நான் நோட் பண்ணுவாங்க